அஸ்ஸலாமு அலைக்கும். மிஷினில் இதை மட்டும் போட்டு பாருங்களேன், உங்கள் வேலை சுலபமாக முடிஞ்சிடும். இது ஒன்று போதும், உங்கள் மிக்சி மின்னல் வேகத்தில் அரைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. ஃபர்ஸ்ட்டே பார்க்கலாமா? இந்த மாதிரி கெட்டில் நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இது வந்து கழுவையில் நம்ம கொஞ்சம் பயந்து பயந்து கழுவுவோம். ஏன்னா அதுக்கு கீழே வந்து சின்ன பிளாக் பாயிண்ட் மாதிரி சின்ன இதாக கொடுத்துருப்பாங்க. இதில் எப்படி தண்ணி படாமல் ஈஸியாக கழுவுறது அப்படிங்கிறத அந்த டிப்பில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில்ஸ் மூடியை வந்து இந்த மாதிரி இதில் அட்டாச் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒத்த விரலில் வச்சு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம மற்ற பக்கத்துலாம் தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா ஈஸியாக நம்ம கழுவி எடுத்துடலாம். இப்போ கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட அங்கே போயிருக்காது. உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஆனால் இதை எடுத்து காமிக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த இதுக்குள்ளேயும் போகல, இந்த வாட்டர் பாட்டில் மூடியிலையுமே படலை. நம்மளுக்கு தண்ணி போயிருந்தால் வாட்டர் பாட்டில் மூடிக்குள்ளே தண்ணி போயிருக்கும். ஸோ அதுலேயுமே தண்ணி போகல, இந்த இதுலேயுமே பிளக் பாயிண்ட்டுக்குள்ளேயுமே தண்ணி போகலை. கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வந்து தண்ணி போயிடுமோ அப்படிங்கிற பயப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்த டிப்பு வந்து நம்மளுக்கு டீ சூடு பண்ண, தண்ணி சூடு பண்ண, சட்னி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து சூடு பண்ணுறதுக்குலாம் ஒரு சின்ன கிண்ணம் எப்படி எது வச்சுருக்கோமோ அதிலே வச்சு நம்ம சில டைமில் சூடு பண்ணுவோம். அப்படி வைக்கையில் இது வந்து வழுக்கி வழுக்கிட்டு அந்த இதுலேயே நிற்காது ஸ்டாண்ட்லேயே. ஸோ அதை எப்படி நம்ம ஈஸியாக நிற்க வச்சு சூடு பண்ணுறது அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த கிண்ணம் வைக்க போகிறோமோ அந்த கிண்ணத்தை வச்சு சூடு பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக சூடாயிரும். இந்த ஐடியாவை மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து வந்து கிழிஞ்சு போன கட்டப்பை, துணிப்பை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறையா இருக்கும். இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாது, அரிசி வாங்குற பையெல்லாம். ஸோ இதை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி துணிப்பை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம எப்பயும் போல் பெரட்டி எடுத்துக்குவோம். ஸோ பாருங்கள், ரொம்பலாம் பெரட்டிட வேணாம், பாதியோட பெரட்டினா போதும். நான் எப்படி பெரட்டுறனோ அதே மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. டிப்ஸ் வந்து பார்க்குறதோட மட்டும் விட்டுறாதீங்க, அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து யூஸ்ஃபுல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் பெரட்டின மாதிரி பெரட்டிருங்க. இதில் பாருங்கள், அந்த பின்னாடி இது இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம பெரட்டி இருக்க தளவும் வந்து ஒரே மாதிரி இருக்கணும், சமமாக இருக்கணும். ஸோ இதை வந்து ரெண்டுமே சமப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஸ்டாப்லர் பின் போட போகிறோம். இந்த ரெண்டு இதையுமே வந்து நம்ம சேர்த்து ஸ்டாப்லர் பின் போட்டுக்கோங்க, நான் போடுற மாதிரி. இன்றைக்கி ஒரு 10 டிப்ஸ் நம்ம பார்த்தாலுமே அதில் ஒரு டிப்ஸை நம்ம வீட்டில் வந்து செஞ்சு பார்த்தோம்னா அது நல்ல மாதிரி வந்து ஓகேவாயிருச்சுன்னா நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள் என்னோட. அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம பின் போட்டு எடுத்துகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து மிக்சிக்கு கவராக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வெளியூருக்கெல்லாம் போகிறோம், மிக்சியை வந்து நல்லா மூடி வச்சுட்டு கவர் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு போகலாம். இல்லை நார்மலாகவே வீட்டில் வந்து நம்ம நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்னா இந்த பையை வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம கவராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு அதிகமாக தூசி படியாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து கட்டப்பை. கட்டப்பை கிளியறதுக்கு முக்கியமான காரணமே நமக்கு பைக்கில் போடக்கூடிய அந்த சைரன் சுட்டு சுட்டே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கிழிஞ்சு போயிடும். ஸோ இதை எப்படி நம்ம இன்றைக்கி சிம்பிளாக ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வீட்டில் காய்கறி கூடையெல்லாம் நம்ம வந்து கொட்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த காய்கறியில் ஒரு தட்டை எடுத்துக்கிறேன். அந்த காய்கறி கூடையில் இந்த மாதிரி வந்து அளவு வச்சு ஒரு சர்க்கிள் மாதிரி வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தட்டிலேயே நம்ம போட்டு அதுக்கு மேலே வந்து காய்கறியை கொட்ட போகிறோம். இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த கூடை அழுக்காகாமல் நீட்டாக இருக்கும், ரொம்பவே டிசிப்ளினாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நீட் அண்ட் க்ளீனாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு கூடையில் போட்டு வைக்கிறது அடுத்தடுத்த கூடைக்கு பாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி போட்டு கவர் பண்ணி வச்சோம்னா அடுத்தடுத்த கூடைக்கு அந்த தோல்லாம் விழுகாது. அடுத்ததாக இந்த டிப்புமே வந்து நம்ம அந்த கட்டப்பையை வச்சு தான் பண்ண போகிறோம். கட்டப்பையோ இல்லை துணிப்பையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஹேண்டில் வந்து இதாயிருச்சு அப்படின்னா கொஞ்சமாக அந்த கட்டப்பையோ துணிப்பையோ கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரூவில் வச்சு நல்லா நம்ம எப்பயும் டைட் பண்ணையில் அந்த ஸ்க்ரூவில் நல்லா சுற்றி விட்டுட்டு நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஹேண்டில் வந்து ஆடவே ஆடாது குக்கரில். ஸோ நம்மளுக்கு ஸ்கூலுக்கு கிளம்பையில் இந்த மாதிரி முக்கியமான டயத்தில் தான் அந்த ஹேண்டில்லாம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி செய்யும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து நமக்கு டென்ஷன் ஆகாமல் இருக்கும். ஸ்க்ரூவில் அந்த பையை சுத்தையில் வந்து ரொம்ப தடிப்பாக வந்து நீங்கள் சுற்றாமல் ஒரு சுத்தோடு விட்டுட்டிங்கன்னா ஒரு சிங்கிள் லேயரோட விட்டுட்டு நம்ம வந்து வச்சு டைட் பண்ணணும். ஸோ இதை வந்து டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆடவே ஆடாது, ரொம்பவே க்ரிப்பாக பிடிச்சிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக வாட்டர் பாட்டில் மூடி தான். இந்த வாட்டர் பாட்டில் மூடியில் வந்து நான் சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கத்தி இந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து உங்களுக்கு கம்பி வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, சின்னதாக இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஓட்டை போட்டுக்கோங்க. இப்போ ஃபெவிக்விக் வச்சு இந்த கொட்டாங்குச்சியில் இந்த மூடி வந்து ஒட்டிக்கிறேன். ஸோ நம்ம எந்த கொட்டாங்குச்சி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் தூக்கி போடாதீங்க. இதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது மட்டும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கனாவே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வந்து நம்ம ஃபெவிக்விக் வச்சுட்டு அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டா நல்லா ஃபிட் ஆகிடும். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கொசுபத்தி இருக்கு இல்லையா, ஊதுபத்தி மாதிரி வரக்கூடிய கொசுபத்தி, இல்லை நம்ம ஊதுபத்தி வாசனை ஊதுபத்தி வைப்போம் இல்லையா, அதையுமே வந்து நம்ம இதில் வந்து ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். எல்லா டிப்ஸுமே எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இதை ஒரு வாட்டி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம கொட்டாங்குச்சி வைக்கிறது கீழே சாஞ்சிடும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேங்கிள் வளையல் இருக்கும் இல்லையா, அதை இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ராங்காக அப்படியே நிற்கும். ஒரே ஒரு வாட்டி வந்து இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்களே ஷேர் பண்ணுவீங்க. அடுத்தது நகைக்கடை பர்ஸ். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய வீட்டில் இருக்கும். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுனா இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நகைக்கடை பர்ஸில் வந்து இந்த ஹேண்டில்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஜிப்பை மட்டும் விட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் வந்து என்னை இன்னும் மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு இன்னும் டிப்ஸ் கொண்டாந்து சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பிள்ளைங்களோட ஷூ இருக்கும் இல்லையா, அந்த அளவை வச்சு இந்த மாதிரி நான் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இதையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ சூப்பரான டிப்ஸ்னு. ஸோ இதை நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பிள்ளைங்களோட ஷூவில் உள்ளே வந்து ஒரு ஷீட் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஷீட்டுக்கு பதிலாக இதை நம்ம வச்சு விடலாம். ஸோ அந்த ஷீட்டை வந்து நம்ம வந்து துவைச்சி போட்டிருக்கோம் அப்படின்னா அதுக்கு பதிலாக கூட இதை வச்சு விடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். அந்த ஷீட்டோட ஃபேப்ரிக்கும் இந்த பர்ஸோட அந்த கவர் ஃபேப்ரிக்கும் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பிள்ளைங்க கால் உள்ளே வச்சாலுமே அழுத்தாது, நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு பதிலாக இது நம்ம துவைச்சிட்டு இதை மாற்றி கொடுத்துடலாம், இல்லை இதை துவைச்சிட்டு இதை மாற்றி கொடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக மிக்சி. மிக்சி வந்து நம்மளுக்கு நார்மலாக கழுவையில் நம்மளுக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அந்த மிக்சியில் வந்து ரவுண்டாக ஒரு இது கொடுத்துருப்பாங்க. எல்லா மிக்சிலையுமே அந்த ஏர் வந்து அந்த மோட்டர்லேருந்து வர்றதுக்கு நம்மளுக்கு அந்த ஓட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க, இந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த லைன்ஸில் தான் நிறையா அழுக்கு வந்து நமக்கு உள்ளே போய் சேர்ந்துக்கும். இதை நம்ம மேலாப்பில் தொடச்சி கழுவி நீட்டாக வச்சுக்கிறதுனால வந்து நம்மளுக்கு நீட்டாக தானே வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த லைன்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மாத்திரை அட்டை இருக்கு இல்லையா, யூஸ் பண்ண அட்டை இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த லைன்ஸில் உள்ள அழுக்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்னம்னா மோட்டரில் போய் அதிகப்படியான தூசி அடையாது. ஸோ உங்களுக்கு வந்து மிக்சியில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இந்த வீடியோ பார்த்த உடனே உங்கள் மிக்சியை நீங்கள் போய் ஏதாவது சட்னி ஏதாவது அரைக்க போகல கண்டிப்பாக பாருங்கள் அந்த லைன்ஸில் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மேலே அப்போலாம் தொடச்சி நீட்டாக வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு மிக்சி வந்து எப்பயுமே நமக்கு நீட்டாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டிங்க அப்படின்னா மிக்சி இன்னும் லைஃப் கொடுக்கும். இதில் உள்ள தூசி போய் மோட்டரில் அடையாது. உங்களுக்கு சூப்பராக இருக்கும் மிக்சி. நம்ம வேறு எதையுமே வச்சு எடுக்க வேணாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த மாத்திரை அட்டையை வச்சு நம்ம எடுத்துலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த டிசைன்லாம் கொடுத்துருக்க அதுலேயுமே போய் தங்கிக்கும். அதுக்குமே இதை வச்சு சுரண்டி விட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும் அழுக்கு பூரா. மிக்சி இன்னுமே பல பலன்னு மின்னும். மிக்சியோட பட்டன் இருக்கும் இல்லையா, நம்ம 1 2 3 இருக்கும் இல்லையா, அதை தனியாக கழட்டி வச்சுருங்க. கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாத்திரை அட்டையை வச்சு சுரண்டிங்கன்னா அந்த இடமுமே க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ பாருங்கள், உள்ளே நான் சுரண்டி அந்த அழுக்கு எடுக்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கும் இது ஃபுல்லாக சுரண்டி எடுக்கிறதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ ஒரு சின்ன மாத்திரை அட்டையை வச்சு நம்ம இவ்வளோ நீட் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக அந்த டிப்பை விடவே கூடாது. கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஷர்ட்டோ இல்லை ஷாரியோ வாங்கையில் இந்த மாதிரி ஹேங்கர் வந்து நமக்கு ட்ரெஸ்ஸோடய வரும். இல்லை நம்ம வீட்டில் வந்து ஹேங்கர் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா யூஸ் பண்ணாமல் வச்சிருக்க ஹேங்கர் வந்து நம்ம எப்படி கிச்சனில் யூஸ் பண்ணுறது அந்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம தூக்கி போடக்கூடிய அந்த மெட்டல் வளையல வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான். இந்த மெட்டல் வளையல நான் இந்த மாதிரி வளைக்கிற மாதிரி வளைச்சிட்டு நம்ம அந்த ஹேங்கர் வந்து நீங்கள் எத்தனை மெட்டல் வளையல் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இந்த மாதிரி வளைச்சு மாட்டிக்கோங்க நல்லா டைட்டாக, எங்கேயும் நகராத மாதிரி ஒரு இடத்துல ஸ்டெப்பாக நல்லா மாட்டிருங்க. நான் எந்த மாதிரி வளைச்சு மாட்டணும் அந்த மாதிரி நீங்கள் வளைச்சு மாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வளையல் வந்து நகராமல் ஒரே இடத்துல ஸ்டெப்பாக நிற்கும். இப்போ நம்ம ஒரு ஹேங்கரில் வந்து 3 தான் மாட்டணுமா அப்படின்னா இல்லை, உங்கள்கிட்ட எத்தனை வளையல் இருக்கோ உங்களுக்கு எந்த இது தேவைப்படுதோ கிச்சனில் மட்டும் இல்லை ஹாலில் கூட நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹேங்கரை நம்ம பைக்கு, வீட்டு சாவி இந்த மாதிரிலாம் நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இது வந்து 3 இது போட்டால் உங்களுக்கு நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் 3 இது மட்டும் ஹேங் பண்ணியிருக்கேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னா பேபிஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டயப்பர் தான். அந்த டயப்பர் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மெடிசனே பண்ணிடலாம். அது என்னன்னா அந்த டயப்பர் வந்து நம்ம இந்த மாதிரி பிரிச்சுட்டு கொஞ்சம் ஹாட் வாட்டர் வந்து அதில் ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஒத்தனை கொடுப்போமோ அந்த அளவுக்கு சூட்டில் வந்து நீங்கள் ஊற்றிட்டு இது வந்து நமக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து ஒத்தனை வச்சோம்னா நல்லாவே கேட்குது. ஸோ இதுக்காண்டி நம்ம ஒத்தனை வைக்கிறதுக்காண்டி ஆர்டர் பண்ணி எதுவும் வாங்க வேண்டியதில்லை. இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்களுக்கு கழுத்து வலி, முதுகு வலிலாம் அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒத்தனை கொடுத்தோம்னா கொஞ்சம் நமக்கு ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே ஒத்தனை கொடுத்துக்கிறதுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு பவுலில் வந்து நான் ஒரு அரை இதுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். நார்மல் வாட்டர் தான் நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நிறைய வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா இன்னும் கொஞ்சம் கூட நிறையவே சேர்த்துக்கோங்க. இந்த நல்லா அந்த பேக்கிங் சோடாவை நல்லா கரைச்சிக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கரைஞ்சிடணும் அது அந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து பென்சிலை வந்து சில நல்லா கிறுக்கி வச்சிருப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெறும் வாட்டரும் பேக்கிங் சோடா வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நல்லாவே க்ளீன் ஆகும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகும். பாருங்கள், நானே தான் இப்போ கிறுக்கிருக்கேன், எந்த அளவுக்கு கிறுக்கிருக்கேன்னு பாருங்கள். இது வந்து நார்மலாக ஒரு பாஞ்ச் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தோம்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகி கொஞ்சம் கூட அந்த பென்சிலே இல்லாமல் வந்துடுது.
ஸோ கண்டிப்பாக மஸ்ட் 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 ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப அழுத்தி எஃபோர்ட் போட்டுலாம் தேய்க்க வேண்டாம். நீங்கள் நார்மலாக தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னாவே அது வந்து அதுவாகவே அழிஞ்சிருது. ஸோ நீட்டாக ஆயிடுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாடகை வீட்டில் இருக்கோம், பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி கிறுக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி நினச்சி பாஞ்சு நினச்சி புழிஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போயும் பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி எடுக்க எடுக்கவே உங்களுக்கு வந்து நிறையா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே போயிடுச்சு. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் என்னென்னா, இந்த மாதிரி டப்பாலாம் நம்ம வீட்டில் வந்து வேஸ்ட் பாக்ஸில் நிறையா கிடக்கும். இந்த மாதிரி டப்பாலாம் இது வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ண போகிறோம்னா, இதில் மூடியில் மட்டும் ஒரு சின்ன ஹோல் போட்டுக்க போகிறேன். இந்த ஹோலில் வந்து ஒரு நூல் மட்டும் போகிற அளவுக்கு குட்டியூண்டாக போட்டால் மட்டுமே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டாவே போதும். இதில் வந்து நம்ம பூ கட்ட போகிற நூல் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம வெளியே வச்சிருந்தோம்னா பிள்ளைங்க எடுத்து விளையாடுறதுல சிக்கி பண்ணுவாங்க. இல்லை நம்ம பூ கட்டிட்டு இருக்கையில பிள்ளைங்க ஓடுறேன் விளையாடுறேன்னு சொல்லிட்டு காலில் சிக்கிக்கும். ஸோ அதனால் நூல் வந்து நிறையவே சிக்காததுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால இந்த மாதிரி நூலை வந்து டப்பாக்குள்ள வச்சுட்டு மூடியில் ஒரு சின்ன ஹோல் மட்டும் போட்டுட்டு நம்ம நூல் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நூல் சிக்காகாது. அடுத்ததான் நம்ம வீட்டில் எந்த மருந்து வாங்கினாலும் பெரியவங்களுக்கோ சின்னவங்களுக்கோ வாங்கினாலும் அந்த எம்ஆர்பி கீழே கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேட் வந்து சில டைமில் நமக்கு அழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சான்சஸ் இருக்குது. இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு செல்லோ டேப்பை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த எக்ஸ்பைரி டேட் வந்து சீக்கிரத்தில் அழியாது. அந்த லேபிளும் வந்து கிழிஞ்சு போகாமல் நமக்கு அப்படியே இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடிகள் வந்து நம்ம யூஸ் பண்ண கையோட கழுவுற பழக்கத்தை நம்ம எப்பயுமே வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறோம், வர்றதுக்கு ஒரு 10 டேஸ் ஆகும், ஒரு மாதம் ஆகும் அப்படிங்கையில வந்து இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மூடியை வந்து இடிகளில் வந்து நம்ம மூடி வச்சிடணும். இந்த குழவிகள்லையுமே வந்து ஒரு கவரை சுருட்டி நம்ம வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா நீட்டாக நம்ம என்னைக்கு வரோமோ அந்த அன்னைக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து திருப்பி நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து மண் சட்டி இல்லை இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த இருப்பு சட்டிலாம் வந்து அடி வந்து நம்மளுக்கு மட்டமாக இருக்காது, வச்சோடனே வந்து சேக் ஆகும். அதிகமாக ஏதாச்சும் குழம்பு ஏதாச்சும் வச்சு வச்சிருக்கோம்னா அது ரொம்பவே ஷேக் ஆகும். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேங்கிள் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும் இல்லையா, அந்த பேங்கில் அது கீழே வச்சுட்டு நம்ம வந்து இந்த மண் சட்டியோ இல்லை இருப்பு சட்டியோ வச்சோம்னா வந்து ஷேக் ஆகாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மூவ் பண்ணுறதுனா கூட அந்த வளையல் வச்சு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம லேடிஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேட்ச் கிளிப், இந்த கேட்ச் கிளிப்பில் அந்த ஸ்க்ரூ மட்டும் நமக்கு அடிக்கடி லூஸ் ஆகி தனியாக கலண்டு வந்துடும். இது லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நை பாலிஸ் எடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அடிக்கடி இந்த ஸ்க்ரூ மட்டும் வந்து கலண்டு வராது, நமக்கு கொஞ்சம் லைஃப் கொடுக்கும். இந்த ரெண்டு கிளிப்புமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி முக்கியமான டிப்ஸ் எல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி யூஸ்ஃபுல் ஆகட்டும். அடுத்ததாக நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சூப் வந்து ஒரு பெரிய பவுலில் ஊற்றி ஒரு இந்த மாதிரி ஸ்பூன் கொடுத்துருவோம். சூப் வந்து சீக்கிரம் ஆறணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி அகலமான பவுலில் வந்து நம்ம ஊற்றி கொடுப்போம். ஆனால் அந்த ஸ்பூன் வந்து டக்குன்னு உள்ளே போய் விழுந்துடும். இதுக்காண்டி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்பூனில் போட்டுட்டு நம்ம கிண்ணத்தில் வச்சோம் அப்படின்னா, அந்த பவுலில் வச்சோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு உள்ளே போகாது, சூப்புக்குள்ளே போய் விழுந்துடாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கையிலுமே இந்த மாதிரி போட்டு கொடுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிப்ஸுக்கு வந்தாச்சு. நம்ம குட்டீஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஷூலாம் இருக்கும். ஸ்கூலுக்கு வியர் பண்ணிட்டு போகிற ஷூலாம் வந்து ரொம்பவே அழுக்காக டர்ட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம வந்து அழுக்கு தேய்ச்சி நம்ம அலசி காய வச்சு வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் தான். மிஷினில் எப்படி துவைக்கிறதுனா, இந்த மாதிரி வந்து துணி பை இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம பிள்ளைங்களோட ஷூவெல்லாம் எல்லாத்தையும் போட்டணும். போட்டுட்டு ஒரு நாக் மாதிரி பண்ணிடுங்க.
ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து அதில் உள்ள கைப்பிடியை வச்சு நான் வந்து நார்மலாக ஒரு முடிச்சு மாதிரி போட்டிருக்கேன். ரொம்ப டைட்டாக போடலை. ஸோ நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து நம்ம நார்மலாக வாஷிங் மிஷினில் போட்டு எப்படி துவைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன ரெண்டு இது இருக்கிறனால தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிள்ளைங்களோட இதெல்லாம் இருக்குது, ஸ்கூலுக்கு போகிற இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மிஷினில் போட்டுட்டு நம்ம லிக்விடோட பவுடரும் கொஞ்சம் போட்டுட்டு குயிக் வாஷில் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு வாஷ் பண்ணியிருக்கு அப்படின்னு சூப்பராக வாஷ் பண்ணிடும். நீங்கள் வந்து வேலையை வந்து இதில் ரொம்பவே மிச்சப்படுத்தலாம். இப்போ நான் அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இருந்த அந்த பேபி ஷூக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையாவே டிஃப்ரெண்ட் தெரியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கூல் ஷூஸும் இருக்குது அப்படின்னா நம்ம இதிலேயே போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.